உத்திரமேரூர் பகுதிகளில் கடந்த ஒரு வருடமாக போலீசாருக்கு டிமிக்கி கொடுத்து வந்த இரண்டு கொள்ளையர்களை கையும் களவுமாக கைது செய்த உத்திரமேரூர் போலீசார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்திற்கு உட்பட்ட மலையங்குளம் கிராமம், அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராம பகுதிகளில் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 100 நாள் பணிக்கு செல்லும் பணியாளர்களை நோட்டமிட்டு பூட்டப்பட்ட வீடுகளில் தொடர் கொள்ளை சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. கடந்த 10 மாதங்களில் மலையாங்குளம் உள்ளிட்ட அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் 20க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் உத்திரமேரூர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உத்திரமேரூர் காவல் ஆய்வாளர் திருக்குமரன் தலைமையிலான போலீசார் தனிப்படை அமைத்து அப்பகுதிகளில் முகாமிட்டு தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். பட்டப்பகலில் இன்று மலையாங்குளம் பகுதியில் ஒரு வீட்டின் கதவை உடைத்து இரண்டு மர்ம நபர்கள் உள்ளே சென்றுள்ளனர். இச்சம்பவத்தை மறைந்திருந்து நோட்டமிட்ட போலீசார் பகல் கொள்ளையர்களை கையும் களவுமாக கைது செய்துள்ளனர். மேலும் விசாரணையில் அவர்கள் இருவரும் மலையாங்குளம் பகுதியைச் சேர்ந்த பிரசாந்த், ரிஷி என்பது தெரியவந்தது. அவர்களிடமிருந்து 75,000 ரூபாய் ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் விசாரணையில் கொள்ளையடிக்கப்பட்ட தங்க நகைகள் உத்திரமேரூர் பஜார் வீதியில் உள்ள பிரபல நகை கடைகளில் விற்பனை செய்துள்ளது தெரியவந்தது. உத்திரமேரூர் பிரபல நகை கடைகளுக்கு விரைந்த தனிப்படை போலீசார் 30 சவரம் களவாடப்பட்ட தங்க நகைகளை மீட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ளனர். நகை உரிமையாளர்கள் நீதிமன்றத்தின் மூலம் தங்களது நகைகளை பெற்று செல்ல வலியுறுத்தப்பட்டது. கடந்த ஒரு வருடமாக மலையாங்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் 100 நாள் வேலைக்கு செல்பவர்கள் ஆளில்லா வீடுகளை நோட்டமிட்டு பகலிலும் இரவிலும் திருடி போலீசாரிடம் சிக்காமல் கடந்த ஒரு வருடமாக பதுங்கி இருந்து தலைமறைவு குற்றவாளிகளை உத்திரமேரூர் காவல் ஆய்வாளர் திருக்குமரன், உதவி ஆய்வாளர் துளசி, சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் சண்முகம், அப்துல்லா ஆகியோர் அடங்கிய தனிப்படை போலீசார் கையும் களவுமாக கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.